ஆத்தாகிட்ட
எதுக்கு ஆடுறா?
ஆ மயிறு போடுங்க.
ஆ மயிர புடுங்க ஆடுறேன்டா.
உன் ஜாவுக்கிறீம்டா ஐயா.
நீ யாரு நீ?
நான் தான் இந்த ஊர் பூசாரி.
ஓ, நீ இந்த ஊரு பூசாலி நீ?
ஆ வில்லுனாக்கா.
ஓ, பன்னிக்காரி தின்ட்டு வந்த பூசாலி நீ தானே?
ஆமா ஆமா.
டேய், என்கிட்ட வச்சுக்கினா வச்சிருவேன்.
என்னத்த என்னத்த வைப்ப?
ஆ ஒன்
மண்டையை பார்த்து உடைப்ப. போடா.
பூசாரி பாச்சா.
ஏய்
ஓ இரு இருங்க இருங்க, துடிக்காதீங்க ஈஸ்வரர்.
ஓத்தா
என்ன என்னடா என்ன உரைக்கு என்ன உரைக்கின்றா?
அம்மா புடுங்க போடா
வரா வரா.
டேய் மதங்களே
போடு போடு போடு.
டேய் இருடா. டேய் ஊதுற வேண்டாம் ஒண்ணு இது.
மந்திரம் ஓடு.
இல்ல Silent silent
அட இருமா பேசாத.
டேய் டேய்
silent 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 ஆ
silent silent silent.
பேசாத.
கம்னரு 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 கம்னரு
என்ன சொல்றேன்னு தெரிஞ்சுக்கணும் அம்மா கிட்ட. முத அதை கண்டுபிடிக்காத. கக்க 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 கத்தி கத்தி கறியா ஆ நாடகத்தில் வந்து கத்தி கிடக்குற உட்காந்து கேட்கணும்.
கம்னரு சைலண்ட். அம்மா தாயே வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டேய் மதங்களே
ஓய்மா ஓய்மா, கூத்தல ஆடுறான் பாருமா.
டேய் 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 சைலண்டா இருக்கு.
எம்மா
ஒரே ஒரு பையன் கத்துறீங்களா சூளத்தால ஒரே சோறு.
எம்மா ஆத்தா ஆத்தா, இவன் கூத்துல ஆடுறான் பாரு மணியா.
டேய் மதங்களே எங்க ஆட்டி கொண்டு இருக்கிறாய் வெளியே?
கூத்துல ஆடுறான்,
ஏம்மா, நீ முத முத
கூத்துல ஆடுறான் கூத்துல ஆடுறான் மணி, கூத்துல ஆடுறான்.
நீ முத முத கிளம்பும் போது
முத முதல்ல கிளம்பும் போது
இங்க ஆட்டுவா.
நான் முத முதல்ல கிளம்பும் போது எங்க ஆட்டுறான்?
நீ ரதத்துல ஏறும் போது தம்பியா நச்சிரு போன கிளம்பினாரா?
ஆ நீ சொல்லு.
இங்க ஆட்டுவா.
ஆ
ரெண்டாவது தெரு போனா இங்க ஆட்டுவா.
ஆஹா ஆ
மூணாவது தெரு போனா இங்க ஆட்டுவா.
சரி,
நாலாவது தெரு போனா
எங்கடா ஆட்டுறான்? எங்க ஆட்டுறான்? டேய் நீ அம்மா உன ஒரே சொரு ஒண்ணு.
சொல்லுவா அவன் நாலு எலும்பு வரட்டும்.
ஒரே சொரு.
நீ வராத கொஞ்சம் கூட்டாது. வெகு நாளா இவர் நூறு ஆண்டு அங்க சூளத்துல வேப்பமரத்துல வச்சிருந்தான்.
ஆமா.
போடா.
போறதா அட்டுமா மாமா.
ஏய் வட்டுக்கை
வெகு நாளா அங்க இருந்துச்சு. நீ குட்டையில வேற மெதுங்க அந்த ஆறு மாசம்.
யாரு
ஆனா என்னமோ ஒரு காலம் யாரு செய்த புண்ணுமோ மூணாவது செய்த புண்ணுமோ தலைமுறை தலைமுறையா
குட்டையில யார் குட்டையில யாரு இருந்தது?
எப்படியா பையனை கேளு, அவனே கேட்டுக்க.
அடிக்காத உனக்கு சொரு உருவா. அடடே நொல்லமாடி
நீ வெளியே வந்துக்கிற.
வெளியே வந்துக்கிற.
அதனால உனக்கு நான் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
உனக்கு குஞ்சி மாதிரி சலங்கா.
ஏய் குஞ்சு மணி சலங்கடா,
வர்றப்படா புதிதா சொல்றது.
கொஞ்சம் மணி சலங்கடா, குஞ்சு மணி சலங்கடா.
ஏய் எனக்கு கட்டு குத்த வார்த்தை நிற்கிறான் பேரு. சாமி வந்தா
கொஞ்சோட திமிரு புடிச்சு வாங்கலாம்.
டேய் என்ன சொல்லுங்க?
உனக்கு தங்கா பதகமும் தலதல
எங்க காட்டுற மாதிரி அம்மா தங்க பாதகம் இப்படி காட்டுறா அம்மா.
தலதல.
தங்க தங்க பதக்கம் எங்கடா இருக்கு? தங்க பதக்கம் எங்க இருக்கு? தங்க பதக்கம் தங்க பதக்கம் எங்க இருக்கிறது?
ஏமா தக தகான்னு
டேய் வாடா கோபத்தா
இந்தாம்மா
ஏய்
அவன இந்த குறவளைய கடித்து உதரத்தை கொடுத்து விடுவேன்.
இப்பெல்லாம் காட்ட மாட்டான்.
வண்டி பையா
போடா இப்ப காட்டுனா வம்பா பூடும் புட்டு உன்னை பார்த்தாவே எனக்கு சிரிப்பு வருது.
இந்தம்மா.
உனக்கு காட்டி காட்டி வச்சாரா, உனக்கு காட்டி காட்டி வச்சாரா கட்டி வரைக்கும்
ஆஹா
விக்கி விக்கி விக்கி
டேய் என்ன தர காட்டி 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 என்ன தர வைக்கிறோம் நீ?
சத்தியமா நீ அதை எடுத்த நூறு ஆண்டு தேவாண்டு அங்க இருந்தா ஆளித்த அப்படியே பூட்டி
ஆ அப்படியே சொல்லி பாரு.
சொல்லிவிடுவேன்.
டாய் உடம்பு வண்டி போய் டாய் இங்க வாங்க இங்க வா.
வண்டி பைதாம்மாவா
உன் பேரு தெரியாம தான் மணி நேரம் இருந்தேன்.
நானால் தெரியாத
உன் பொண்டாட்டி எங்க காத்தாய்? எங்கடா காத்தாய்?
மூத்தலை
டாய் எங்கடா காத்தாய்? எங்க காத்தாய்?
காத்தாய் களை வெட்டு போய்க்குது.
ஏறி கேற பூனை காசை கிடக்குது. ஏ கொல்லுகடா கொல்லுகடா நட்டு வச்சுக்காடு.
நாம பூச்சிட்டா உள்ள பூர்ண புத்தன் கிடக்கணும், பூர்ண புத்தன் கிடக்கணும் உள்ள.
இது காட்டுற காட்டா இது வெறும் விடுறா போட்டாங்க.
ஆ
அங்க ஒரு நுங்கு ஏழு செங்கலி, இங்க ஒரு ஏழு செங்கலி, கொல்ல மாட்டு வரப்படி என் புகானா அங்கம்மா பேர் வச்சு வந்து வர்றான்.
ஆ
என் புகானா அது அங்கம்மா
ஆ அங்கம்மா இவள அவள இவள அவள
அது இவ்வளோ
எவ்வளோடா? டாய் ஏந்திர மேல என்னடா
இளையராஜா.
பேர் வச்சு
டாய் டாய் கட்டிக்கடா வாய் மூடு.
ஆ ஆ
இது என்ன ஊரு?
வராங்க.
இதா இது தேவடியா குப்பம்.
ஆ என்ன ஊர்ரா இது?
இதா இது ஒடுவன் குப்பம்.
ஒடுவன் குப்பம். ஓடவங்க டாய் ஓடங்குப்பத்தை வண்டி போய் டாய்
டேய்
இன்னைக்கு இந்த ஓடங்குப்பத்துல
வண்டி மை வண்டி மை உன் பேரு வண்டி மாடுன்றா
வண்டி போடா சாமிக்கு தான் தெரியும் இருக்குது.
வண்டி மை.
இன்னைக்கு இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. அம்மா அம்மா நாள் ஐயா பூஜாரி ஐயா அம்மா நாள் தெரியாதான் இருந்தோம். இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். உன் பேர் வண்டி பை.
நானே தினந்தோறும் மைய வைக்கிறது.
டாய்
காலையில் என்ன மைய வைப்பேன்?
இன்னைக்கு சரிக்கு வாங்க கூலி. இன்னைக்கு அம்மா நாளா தலைவாசம் ஆடுவ.
உனக்கு புடிங்கி புடிங்கி வச்சாரவா
நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் நீ என்ன புல்லு பிடிங்க வைக்கணும்? ஏய் அம்மா நாளா வேஷத்தை கலத்தி விட்டு இந்நேரம் கொட்டாய்க்கு பின்னாடி தூங்குறவனி இன்னைக்கு இந்த ஒடங்குப்ப ஆட்டன்றதால விடி விடிடா மதர.
எம்மா எம்மா வேஷம் ஆடுறானா இல்லையோ உக்காந்தபடியே ஓம்புவான்.
ஓ ஆ
எங்க தலைவாசக்கார போய் படுத்தாலும் ஓம்புறான். ஆனா இன்னைக்கு தான் அவன் கூலி சரிக்கும்.
இன்னைக்கு
நீ வரம்பா.
ஏன்னு கேளு, அவன் பொண்டாட்டி காத்தாயி முன்னாடியே உக்காந்துக்குது. அதனால அவன் இன்னைக்கு தூங்காத ஆடின்னு கொண்டு இருக்கிறான்.
ஓஹோ இன்னைக்கு சரிக்கும் உன் கூலி.
அப்பதான் ஓஹோ நம்ம வீட்டுக்காரர் டெய்லி இது வந்து ஆடுறாரு பழகுது, கம்பெனிக்காரன் போய் சொல்றான் நம்மகிட்ட.
ஆ
அதனால காமிக்கிறதுக்காக இந்த ஊர்ல இவரு ஒரு ஆடுறாரு இன்னைக்கு.
மணி மணி
ஆட்டா அதேதான்.
சரி, தாய் பூஜையிலே வரட்டும். சபைக்கு சொல்விட்ட அவ்வாறு உருவத்தோடு வந்திருக்கிறேன். அம்மா யார் என்று அம்மா யார் என்று தெரிகிறதா?
தெரியலையம்மா, நானா பார்த்தேன், நான் கொல்லி மாத்து போய் சேர்த்தேன்.
எம்மா பயமுறுத்தாதே அம்மா, பயமுறுத்தாதே அம்மா, உங்களுக்கு நாங்க சொரு வருவோங்க.
ஆ ஆ நம்ம தான் சொருகணும்.
ஆ இவன் சொரு வருவா, நான் சுத்தி புடுங்குருவேன்.
என்னத்தடா சொல்றோம்?
இல்ல
என்னத்தை சொல்றோம்? என்னத்தை சொல்ற நீ?
எம்மா கடிச்சு போதே அம்மா, எம்மா கடி
கடித்து விடுவேன் இந்த குருவலை.
கடிக்காத பரவாயில்ல, கடிக்காத போட்டு நாத்தம்.
கடிக்காதே அம்மா. சத்தியமா ரவம் கூட ரத்தம் வராது அம்மா. குடிச்சுனா அவன் ஊட்டி கடிச்சுன்னா ரவை சின்ன ரத்தம் வராது.
ஏன்
டெய்லி நூத்தி ஐம்பது ரூபாய் கோட்டரா குடிக்கிறான் பையன்.
மீதி எங்கடா போறது? ஐம்பது ராத்திரில எங்க காய்ச்சி தரீங்க?
பத்து ரூபாய் எடுத்து போய் கெஞ்சிடும்.
அதுலயும் இரநூறு ரூபாய் கொடுத்தா கணக்குல வச்சிடறான், அடி வாங்கறத வைக்க மாட்டேன்றான்.
ஏண்டா அடி வாங்குறது எப்படிடா நான் கணக்குல வைக்க முடியும்?
இரநூறு ரூபாய் கொடுறான்னா காலையில தான் தருவோம், நைட்டு தந்தா கணக்குல தான் வைப்பண்றான். எங்க அடி வாங்குற ஐம்பது அடி வாங்குறேன், அதெல்லாம் கணக்குல வைக்க மாட்டேன்றான்.
நீ நூறு அடி வாங்கினாலும் அது கணக்குல வராரா?
ஆ
ஏட்டுல எழுதித்தான் இதான் வரும் இரநூறுபா.
எழுதிக்கிட்டே இருங்க ஏட்டுல இரநூறு இரநூறா.
ஆத்தா நான் உங்களுக்கு குஞ்சு அறக்குறோங்க அம்மா.
என்னது?
கோழி குஞ்சு.
ஓடிக்கொண்டு
ஆ பார்க்கும்போதே தெரியும் தலைமை எங்க அடிக்கிறான் பாரு.
தாய் உனக்கு பத்தி ஒண்ணு வை வா இங்கே.
வாங்கிட்டா என்ன என்ன வாங்கிட்டு வந்துக்கிறான்னு கேளுமா.
ஆ வெள்ளிக்கிழமை சந்தையில போனேன்.
அதேதான் போனா.
என் பேர பையன் ரெண்டு பழம் வாங்கியாரு சொன்னா, தாத்தா தாத்தா ரெண்டு வாழைப்பழம் வாங்கியா தாத்தான்னு சொன்னா, ஐயோ தரப்புள்ளாய ஏமாறக்கூடாது, ரெண்டு பழம் வாங்கி அம்மா.
ஆமா உன் பேர பையன் சொன்ன. ஆமா
வர்ற வழியில என் பேர பையன் ஒன்னா எடுத்துக்கணும் புடிக்கணும்.
புடிங்கண்ணா.
நான் வந்து எடுத்து ஒரே பழம் ஒரே பழம்.
ஒரே பழம் ஒரே ஒரே பழம்
பாரு பழம் யாரு கேட்டாங்க?
பையன் எங்க காட்டுறான் பாரு.
வாழைப்பழம். அது நல்லா லொடக்குன்னு வாயில வை.
அதுக்குள்ள அம்மா புடிக்குது.
என்னத்த புடிக்குது?
அம்மா நீ வந்தது நல்லது, வா.
ஆ
மேல கை போறான் பாருமா.
நானும் தோல் மேல கையில போடலாம்.
சரி.
என்ன
ஏன்னா உன் மூஞ்சிலாம் நான் கழுவுருவேன், ஜாமானையும் கழுவுருவேன்.
ஆ சரி,
என்ன ஜாமான
சாம்பல் தட்டி விளக்கி இதெல்லாம் நான் கழுவுருவேன்.
இரு இரு. ஜாமான
அதனால என்கிட்ட நீ சாந்தமா இருந்தாதான்
கொஞ்சம் கோயில்
ஆ
நாட்டு மக்கள் தான் உன்னை வந்திச்சு காட்டுவேன்.
டேய் வண்டி பைய, ஒன்னு
என்னத்த
இல்லைன்னு வச்சுக்க அதோட சேர்த்தான்.
இந்த கோயில விட்டாய மௌன.
அதனால உனக்கு அடக்கி
தட்டு மணி இருக்காது.
வணக்கம் ஐயா.
என்கிட்ட நீ வார்த்தை கொடுக்கணும்.
எதுக்கு உன் காலில் விழுந்து கும்பிட்ட தெரியுமா?
நான் வில்லு வாங்க நாளைக்கு பதினெட்டு, அதுக்காக தான் ஏமாற்றி வந்துட்டேன். எனக்கு தெரியாத எங்க நீ வாங்கிற தாமலம் நாளைக்கு என்ன கேதி ஆகும்?
ஒண்ணும் புரியல.
நான் வேஷம் பிடிச்சி கிடக்குறேன்.
ஆ
எதுக்கு தும்புற காலை வாரத்தான்
நாளைக்கு வெளியே நாளைக்கு பதினெட்டு.
டேய், எதற்காக காலில் விழுந்து கும்பிட்டேன்?
சொல்லு சாமி.
இந்த உடவும் குப்பத்துல இதோ எங்க கம்பெனில எட்டு வருஷமா இருக்கிற எனக்கு வயதுல மூத்தவர் ஒரு நாடக ஆசான்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அடுத்த வருஷம் ஒன்பதா போறவர் அவரு.
வருஷம்
அப்பால் புண்ணியத்தில் நல்லதே செய்தா நல்லதே கிடைக்கும்னு
முப்பது ஆண்டு இருக்கு போற.
ஆமா,
ஒரு குடும்பத்தை கெடுக்கக்கூடாது, ஒரு கம்பெனியை கெடுக்கக்கூடாது. நாற்பத்தி ரெண்டு வருஷமா ஏதோ ஆத்தாபுரத்தில் ஆடி வரேன்.
உங்க வயசு என்ன ஆகுது?
நாற்பது எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலு. என் வயசு என்ன? உன்னோட சின்ன புள்ள நானு.
ஆமாம்,
இந்த வேடத்தை தரித்து வந்து வயதை பார்க்காம உன்னை உதைக்கிறேன்னு இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் ஆட்டமாக வந்தவங்களும் தப்பா பேசக்கூடாது.
ஆ அது நாடக கலாச்சாரங்கள், கலாச்சாரம் அப்படி இல்லைன்னா யாரும் ஏற்றுக்க
நாடகத்துடைய கலாச்சாரம். அதனாலதான் உன்னை இப்படி தான் பேச.
ஏன்னா பொண்டாட்டியா கூட காத்தா கூட நினைச்சு பார்க்கும்.
மாட்டாங்க. அவனாட்ட சண்டை போடுறவாட்ட போய் கேட்டு
அந்நேரம் நம்ம ஆடு இருந்தா
நம்ம ஆம்பியான வண்டி மைய ஈத்து போட்டு அடிக்கிறாங்களே, இத போல எத்தனை போத வச்சிருப்பாங்க.
ஆ,
சரியம்மா,
அதனாலதான் அதனால
பழம் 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 கொடுக்குறான்.
நான் எவ்வளோ நான் எவ்வளோ பெரிய வார்த்தை உன்னை சொன்னா, பெரிய
மாத்திர அடிச்சு அவனுக்கு புத்தி வந்த பத்தியா?
அதை மறைக்கத்தான், அது மறைக்கத்தான், அவன் காட்டக்கூடாது.
மனுஷ இடத்துல உன்னை பெரிய மனுஷ இடத்துல தானே வச்சேன் நான்.
ஆ
அது போல போகட்டும். அம்மா வந்தாளா சபைக்கு இந்த அவ்வாறு உருவத்தோடு விரித்த கூந்தலாடு வாழைமட்ட கண்ணு என்னடா அங்க உட்காந்து நாட்டம் பாக்குற?
ஐயோ எம்மா, ஐயோ ஐயோ எம்மா, ஐயோ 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 எம்மா, உன் மடக்கல ஏத்துறவா எம்மாவா, உன் மடக்கல ஏத்துறவா அம்மாவா, உன் மடக்கல.
ஏன்னா வேதி வந்தா தூக்குது ஒன்னியா? அடிக்காத அம்மா. நான் நான் ஒரே அம்மாவுக்கு ஒரே புள்ள,
ஒரே அம்மாவுக்கு யார் சொன்னாங்க உனக்கு ஒரே அம்மான்னு?
ஒரே புள்ள நானு. ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்படியா.
இல்லையே, உன் பொண்டாட்டிக்கு இருபத்தேழு ஆம்படைன்னு சொன்னாங்களே கூடலூர்ல.
அதுல மொத அப்படின்னா நானு
உனக்கு என்ன உனக்கு என்னடா வேணும்?
ஆம்பளையா நீ?
பாப்பா
பாப்பா
எத்தனை பேர் வரானு பாரு உன் பொண்டாட்டிக்கு ஆம்பளைன்னா.
யாரு?
அடிபடி
ஆமாண்டா, ஒரு புள்ள பாப்பா எல்லாம் பாரு. அவன் மூஞ்ச வச்சுக்கிட்டு வரானுங்க பாரு, நல்லா மூஞ்சி அழிக்க விடுற ஆட்டம். அடிப்பாங்க அப்படி அடிச்சு.
டேய் அது போல போகட்டும்.
ஆமா,
சபை பார்த்தால் எப்படி தோற்றமளிக்கு?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
என்னடா ஐயோ அம்மா,
என்னடா அவன் என்ன மண் அழிப்பான் கொத்துதே.
சபை பார்த்தால் எப்படி தோற்றமளிக்கிறது?
மகாலட்சுமி ச கடாட்சி மன்ற சபை.
மகா லட்சுமி கடாட்சி முறை சபை.
மகாலட்சுமி கண்டாச்சிபுரம் சபை.
ஆ கண்டாச்சி கண்டாச்சி
ஓ
மகாலட்சுமி கண்டாச்சிபுரம் சபை. அவன் சொல்றான், அவன் சொல்றான், நான் சொல்றேன்.
வா, உன்னை எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கின்றது.
ஏ மாமா, நான் காலையில நான் காலையில வந்து கம்மியாச்சுல உங்களாட்டமா நானு நான் காலையில வந்தோமா.
அவன் ஊட்டிய கடி. ஆ
காலையில
ஆ எட்டரை மணிலாம் வந்துட்டேன்.
எட்டரை மணிக்கு ஒடுங்குபத்துக்கு வந்துட்டேன்.
ஆ கண்டிப்பா
என்ன பண்ண?
ஓமனா பத்து.
அந்த வேலை குடும்பம்
எங்க அண்ணனுக்கு என்ன வேலை? பத்து அடிப்பா வர்றா சாமி சாமி
கும்ப கும்பாபிஷேகத்துக்கு வந்த நான் கம்மியாச்சு அந்த வேலை செய்யறோம்.
தூங்குற.
தண்ணி தண்ணி ஊற்ற நேரம் ஆகுமே அப்படின்னு வர வழியிலே பெரிய வேப்ப மரம், அம்மா மரம், அங்கே படுத்து நல்லா தூங்கிட்டு ஏஞ்சி குளிச்சுட்டு ஏழரை மணிலாம் வந்துட்டேன்.
ஆமா, கொஞ்ச நேரம் படுத்து அங்க தூங்கு. ஆ படுத்து தூங்கிட்ட. எப்ப கும்பாபிஷேகம் பண்ணுவோம்.
ஒன்பது ஒன்பது தான் அங்கே தண்ணி ஊற்றுறாங்க.
ஆ ஆ
ரெண்டு மணி நேரம் இங்கேருந்து இது இதை கட்டி வச்சுருக்காங்க. என்ன தெரியுமா, ரெண்டாயிரம் பேர், ஏன் ரெண்டாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் சாப்பிட்டாங்க இங்கே.
ஆ
இங்கே வந்தவங்க பூரா இங்கே சாப்பிட்டு அப்புறம் தான் பதினோரு மணிக்கு போனேன்.
ஆ ஆமா, ஹோட்டலு. ஆ ஹோட்டலு.
ஆ நான் காலையில் வந்தம்மா, பார்த்த வந்தேன்.
என்னத்த பார்த்தா?
கோவிலை சுற்றி ஆடின்னு வந்தாங்க. என்ன கூட்டம், என்ன சாமி, ஐயோ ஐயோ ஐயோ.
அதெல்லாம் என்னுடைய மகிமை, மகி மகிமைடா.
அதேதான் அதேதான்.
ஆத்தா ஆத்தா அடிக்காத, வளர புள்ள ஒத்த அடி அடிக்காத ஆத்தா.
உன் தண்ணி கொஞ்சமாவது கிடைக்கும்னு, உன்
ஓ,
உன் தண்ணியா, உன்
தண்ணி கொஞ்சமாவது கிடைக்கும்.
அம்மா நேரம் சுத்தி எங்க வர பத்தியா நீ?
தண்ணி, உன் தண்ணி கொஞ்சமாச்சும் கிடைக்கும்.
இந்த கெட்டிக்காரன் ஆடி ஆடி பண்ணாங்களா, அதாலே அந்த கருமாதிர வேஷத்தை விட்டுட்டோம்.
ரவணா ரவணாச்சும் உன் தண்ணி கிடைச்சா
அவங்கிட்ட தண்ணியில ஓட்டு அடிமஞ்சேரி வேலை கம்மி அடி சாமிடா.
அப்படின்னு சாமி எடுத்துருவோம்.
உன் தண்ணி
தாய் பஜனைகளை அது போல வாகட்டும்.
அம்மா போட்டும்.
இந்த சபை பார்த்தால் எப்படி தருகிறது?
மகாலட்சுமி ராஜ்யம் சபை.
மகா லட்சுமி கணாட்சி சபை.
ஆமா அம்மா,
கற்றோர் கருணையிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர்.
நம்ம எல்லாம் பெற்றோர்.
நம்மள பெத்த தாய்மார்கள் வீட்டுல தாய்
தாய் பேசாத தாயம்மா, பேசாதம்மா.
யாரு விட்டுவாங்க.
தாய் பஜனைகளை கற்றோர் கருணையிட்டோர் நம்மள எல்லாம் பெற்றோர்.
ஆ நம்ம எல்லாம் பெற்றோர்.
நம்மள பெத்த தாய்மார்கள் வீட்டுல இருந்தாலும் நம்மளுடைய பெறாத தாய் தந்தைமார்கள் இவர்கள் இந்த உடங்குப்ப நன்னகரத்தில் இருக்க முடியும்.
ஆமா ஆமா. ஆ
அருமை என் தாய் தந்தை பாதத்திற்கும் அது மட்டுமல்லாத இதோ இந்த உடங்குப்ப நன்னகரத்தில் எழுந்த அருள் கொடுக்க முடியான ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து விட்டு விட்டால் பெருமதராதென்று விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் வீரமடை கிராமத்தில் இருக்கும்படியான துளசி நாடக சபாவை கொண்டு வந்து ஓர் இரவு கேட்க வைத்த சென்ற இரவா
பாதத்துக்கும் ஆ ஆ ஆ ஆ அங்காள பரமேஸ்வரி அபிஷேக ஆராதனை செய்து ஆ மாவட்டம் வட்டம் ஆ கொண்டு வந்து சென்ற இரவு போக இல்ல இல்ல ஒரு இரவு இப்பதான் இப்பதான்
ஓர் இரவு கேட்க வைத்த இந்த ஊர் பொதுமக்களுடைய பாதம் கமலனுக்கும் நம்மளுக்கு தாம்பலம் வழங்கிய ஆண்டவருடைய பாதத்திற்கும்
நாடகம் வைத்த ஆ ஆ பாத்துக்கும்.
தலைவர் தலைவர் தலைவர்
இந்த ஊர் இந்த ஊர் தலையேறி தலைவர்.
தலைவர் ஏய்
இந்த ஊர் தலைவர் ஆண்டவருடைய பாதத்திற்கும் துளசி நாடக சபாவில் இருக்கும் அனைத்து நாடக ஆசான்களுக்கும் உமக்கும் இந்த ஒண்ணு தெரியாத சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ எங்க கிளம்புறான் கிளம்புறான் கிளம்புறான்.
போங்க, காலையில போய் எடுத்து உன் பொண்டாட்டிக்கிட்ட போ.
வச்சுட்டு வந்துட்டு அதை எடுத்துட்டு போறான்.
என்ன வச்சு வந்துக்கிறாங்க நீ?
தாய் என்ன வச்சுட்டு வந்தாங்க?
டேய் வாடா அத்தாலி உம்மா டேய் பிச்சிரு பிச்சு
கதை ஏ காத்தாய்
ஏய் காத்தாயா ஆட்ட பாக்குற தூங்குற அடிக்கால
ஆனவாடி
என்ன வச்சுட்டு
தலைமுறை தலைமுறை வச்சிருந்தாங்க. முருகா முருகா வாத்தடே தினந்தோறும் அம்மாளுக்கு காலையில குளிக்கிறது, மத்தியானம் குளிக்கிறது, அம்மாள்கிட்ட கழுவிடுது, நினைப்பில்லாத வச்சுட்டு வந்துட்டே.
நாள் ஒரு மணிக்கு போட்டதான் காய்ச்சல் ரெண்டு மணி
வாத்தடே எங்க தாத்தா காலம், எங்க பாட்ட காலம், முப்பாட்ட காலம் மறையாத வச்சிருந்தேன்.
என்ன வச்சிருந்த?
டேய்
இருடா குளிக்காதடா.
தலைமுறை தலைமுறை எங்க தாத்தாவுக்கு தாத்தா, எங்க பாட்டனுக்கு பாட்டா வச்சிருந்துட்டே.
நச்சு வழி நச்சது நானே மறந்துட்டேன்.
என்ன வச்சிருந்த?
எம்மனா ஆயிடுச்சு.
எங்க தாத்தாவுக்கு தாத்தா கட்டிருந்தாரு ஒரு கோபுரம்.
தாத்தாவுக்கு தாத்தா கட்டிருந்தாரு கோவணம்.
அதுக்கு பிற்பாடு எங்க தாத்தா கட்டிருந்தாரு.
அதுக்கப்புறம் உங்க தாத்தா கட்டினாரு.
அது அதுக்கு பிற்பாடு எங்க அப்பா கட்டியிருந்தான்.
அதுக்கப்புறம் உங்க அப்பன் கட்டினாரு.
நாலாவது அஞ்சாவதுல நான் ஒரு கோபுரம் கட்டியிருந்தேன்.
ஐயோ
அவுத்து காய போட்டு வந்தேன்.
குளிச்சு அங்க காய் போட்டு வந்தேன்.
எங்க அம்மாவுக்கு குளிச்சுட்டு வந்து தூக்கி முட்டாய் என் கோபுரம்.
உன் கோமந்த
இது மாறாத காட்டி வந்த பொருள் வரட்டு வா.
போறா.
பாரா ஐயா என்ன காலம் தேடுறான், கோமத்தை தேடுறான்.
கோமணம் காரானது யார சொன்னா?
ஐயா தலைமுறை தலைமுறையா வச்சிருந்தீங்க ஐயா. காய்ச்சி வந்து தெரியாத கபடி என்னோட கபடி இருக்குதா?
தலைமுறை தலைமுறை அது பரம்பரை சொத்து,
வாட காலி அம்மா பாத்துக்கிறேன்.
பரம்பரை சொத்து அது.
அரே தூக்கி முடுக்கிறான்டா அவன்.
ஆமா. ஆ
தாய்மொழிகளே, ஆனவருடைய பாதத்திற்கும் துளசி நாடக சபாவில் இருக்கும் அண்ணாத்த நாடக ஆசான்களுக்கும் உமாக்கும் இன்னும் ஒண்ணும் தெரியாத சிறியவன் இரு கரங்குப்பி சிறந்தாத்தி ஒரு கோடி வணக்கம்.
ஆ பாத்துக்கும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
என்னுடைய விளக்கம்
விளக்கம் தெரியுது, சொன்னாதான் தெரியும். ஆ
டேய், அட ஓங்கு உலகம் தன்னில்.
ஐயோ
டேய், ஓங்கு உலகம் தன்னில்.
விளக்கம் எருமா புரிந்து விட்டது.
என்ன புரிந்தது?
ஓங்கார ரூபி அங்காள பரமேஸ்வரி. பாத்தியா மாமா?
ஏய், ஓங்கு உலகம் எல்லாம்
இங்க வந்தீங்க
ஓங்கு உலகமெல்லாம்
சொல்லே, ஓங்கு உலகம் எல்லாம் தாங்கும் தயாபரியா.
அம்மா உட்கார கல்யாணம் வந்துருக்குது தெரியுதா? ஆ சாதா கேதானி போட்டு மின்ன மாதிரிலாம் இருக்காதா?
தாங்கும். ஆமா ஆமா.
நீ வந்துக்கிட்டே.